அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு அங்குரார்ப்பணம். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவிய பெண் சட்டத்தரணி மற்றொரு குற்றவாளிக்காக ஆஜராகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. போலீஸ் மா அதிபரை பாராளுமன்றத்திற்கு அழைக்கவும் சபாநாயகரிடம் எதிர்க்கட்சி கோரிக்கை. இலங்கையின் தென்கிழக்கே சர்வதேச கடற்பரப்பில் விபத்துக்குள்ளான படகில் இருந்த அறுவரில் ஒருவர் உயிரிழப்பு, மற்றொருவர் காணாமற் போயுள்ளார். 6 வருடங்களின் பின்னர் அமெரிக்க சீன ஜனாதிபதிகள் சந்திப்பு. மகளிர் உலக கிண்ணத்தின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டி இன்று. ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் பல பரீட்சை.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். போதைப் பொருள் வலையமைப்புடன் தொடர்புகள் இருக்குமாயின் உடனடியாக அதிலிருந்து விலகுமாறு போலீசார், முப்படையினர் மற்றும் அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் அங்குரார்ப்பண நிகழ்வின் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்கான முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு சுகததாச உலக அரங்கில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. சர்வமத தலைவர்கள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவினர், போலீசார், முப்படையினர், வெளிநாட்டு தூதுவர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். நாட்டின் இளைஞர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களின் வாழ்க்கையை ஆபத்திற்கு இட்டு செல்லும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும்.
இந்த நிகழ்வின் ஜனாதிபதி ஆற்றிய உரையை தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள். இதேவேளை ஒரு வருடத்துக்கு முன்னர் நாட்டு மக்கள் அரசியல் மற்றும் ஒன்றை செய்யவில்லையாயின் நாடு தற்போது போதைப் பொருள் கூடாரமாக மாற்றப்பட்டிருக்கும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவிக்கின்றார். தற்போதைய அரசாங்கம் போதைப் பொருளுக்கு எதிராக முன்னெடுத்துள்ள வேலை திட்டத்தினால் பாதாள உலக குழு மற்றும் போதைப் பொருள் விவகாரத்துடன் தொடர்புகளை பேணியுள்ள அரசியல்வாதிகள் அச்சமடைந்துள்ளதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
දැන් මේ සමහර අයට දැන් එළව පොල් පෙනිලා තියෙනවා.
சிலர் வேறு உலகில் இருப்பதாக எண்ணிக்கொள்கின்றனர். அவ்வாறானவர்கள் யார்?
வேறு உலகில் இருப்பதாக எண்ணிக்கொள்பவர்களே லொரிகளில் போதைப் பொருளோடு பிடிபடுகின்றனர். நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இருக்கின்ற பாதாள உலக குழுவினரும் பிடிபடுகின்றனர். அவர்கள் பிடிபடும் போது அவர்களோடு தொடர்பினை பேணியுள்ள அரசியல்வாதிகளும் அச்சமடைந்துள்ளனர். அதற்கான காரணம் என்ன? தமது பெயரை பிடிபட்டுள்ள போதைப் பொருள் கடத்தற்காரர்கள் காட்டிக் கொடுத்து விடுவார்களோ என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவர்கள் என்ன செய்கின்றனர்? சாட்சியங்களை அளிக்கின்றனர். சாட்சியங்களை அளிக்கும் போது துப்பாக்கிகளும் அங்கும் இங்கும் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அதுவே இங்கு நடக்கிறது. பாதாள குழுக்களுக்கிடையே மோதல் ஏற்படுகிறது. இவ்வாறான நிலைமையிலேயே அனைத்து விடயங்களும் நடக்கின்றன. இதற்கு முன்னர் போதைப்பொருள் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் விரிவுபடுத்தப்பட்டிருந்ததை போன்று அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கியிருப்போமாயின் என்ன நடந்திருக்கும்? அரசியல் மாற்றத்தை நாட்டு மக்கள் ஏற்படுத்தவில்லையாயின் எமக்கு என்ன நடந்திருக்கும்? போதைப் பொருளின் சர்வதேச கூடாரமாக மாற்றியமைப்பதற்கே திட்டமிட்டுள்ளனர்.
මේක ජාත්‍යන්තර තිප්පොළක් බවට පත් කරන්න තමයි සැලසුම් කරලා තිබිලා තියෙන්නේ.
நாட்டின் பொருளாதாரத்துக்கு பங்களிக்கக்கூடிய ஒரு இளம் தலைமுறையை உருவாக்க போதைப் பொருட்களை நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
පෝසත් රටේ ඉන්න ඕනේ නිරෝගිමත්
மக்கள் ஜொம்பியை போன்று இளைஞர் யுவதிகளின் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வீதிகளில் சுற்றித் திரிந்து கொண்டிருப்பதால் இந்த நாட்டை எவ்வாறு கட்டியெழுப்ப முடியும்? தற்போது எமது தலைமுறையினர் வாழ்ந்து முடிக்கும் தருவாயில் இருக்கின்றனர். தற்போது இருக்கும் 16, 17, 18 வயது இளைஞர் யுவதிகளை இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடியவர்கள். புதிய தொழில்களை உருவாக்க வேண்டும், புதிய தயாரிப்புகளை ஆரம்பிக்க வேண்டும். இவை அனைத்தையும் செய்வதற்கு இளைஞர் யுவதிகள் நாட்டில் இல்லை என்றால் நாம் என்ன செய்வது? கிராமத்தில் இளைஞர் அனைவரும் குடு அடிக்கின்றனர், ஐஸ் அடிக்கின்றனர். அவர்களின் பெற்றோர் வாழ்க்கை எவ்வாறு இருக்கும்? பெற்றோர் அவர்களின் வாழ்நாள் முழுவதிலும் பிள்ளைகள் புனர்வாழ்வு நிலையத்தில் இருப்பதாக கூறுகின்றனர். இவ்வாறு கூறும் பெற்றோர் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? இது சாதாரண காய்ச்சல், தலைவலி போன்று தற்போது மாறிவிட்டது. கடந்த காலங்களில் மித்தனிய, தங்காலை பகுதிகளில் ஐஸ் நிறைந்து காணப்பட்டது. தற்போது அந்த இடங்கள் ஐஸ்லாந்து என்றும் கூறப்படுகிறது. அவ்வளவுக்கு ஐஸ் போதைப் பொருள். நாம் இதை பற்றி கதைக்கும் போது சிரிக்கலாம், ஆனால் இது மாபெரும் பேரழிவு. எமது நாட்டை போதைப் பொருட்களை விநியோகிக்கும் மத்திய பகுதியாக பார்க்கின்றனர். எமது எதிர்காலத்தை நாம் நிச்சயமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாம் இங்கு ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, எமது குழந்தைகளை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். அடுத்தது, இந்த வியாபாரத்தோடு தொடர்புடையவர்களை இதிலிருந்து வெளியில் கொண்டு வர வேண்டும். இங்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. சட்டத்தின் பிரகாரம் போதைப் பொருள் விநியோகிப்பவர்களும் பாவிப்பவர்களும் தண்டனை வழங்கப்பட வேண்டும். அடுத்தது, இனி இந்த சமுதாயத்தில் போதைப்பொருள் பயன்பாடு இருக்கக்கூடாது என்ற செய்தியை சமூகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதனால் எமது நாட்டு மக்கள் ஒன்றிணைந்து இதனை செய்ய வேண்டும்.
සමස්තයක් විදිහට රකින්න වැඩේ තමයි මේ කරලා තියෙන්නේ.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
நண்பரும் நல்லா வரைகிறாரே. இன்றிலிருந்து புதிய கிளாஸ் ஒன்றை ஆரம்பிக்கிறேன்.
Bye aunty.
மகனுக்கும் சேர்த்துதான் கிளாஸ்.
ரெண்டு பேருக்கென்றால் ஃபீஸ் சிறிது வித்தியாசமாகும்.
அது பரவாயில்ல, ரெண்டு பேரும் என்னோட பிள்ளைகள். அங்க குணவளத்தினால் அந்த செலவினை செய்து கொள்ள முடியும்.
நல்ல தலைமுறையின் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும் உங்களுக்காகவே அங்கர் குணவளம். மேலுரையில் உள்ள ரகசிய இலக்கத்தின் மூலம் 500 லட்சம் பண வாய்ப்புகளை வெல்லுங்கள். மேலதிக விவரங்கள் பக்கெட்டில்.
செய்திகள் தொடர்கின்றன. கணேமுல்ல சஞ்சீவின் கொலைக்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் கைதாகியுள்ள பெண் சட்டத்தரணி ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக மடகஸ்காரில் கைது செய்யப்பட்ட போது அவரின் சட்ட நடவடிக்கைகளுக்காக ஆஜராகியுள்ளமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது. கைது செய்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பெண் சட்டத்தரணியிடம் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. எல்லை மீறிய குற்றச்சாட்டு தொடர்பில் குற்றவாளி ஒருவர் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபரான பெண் சட்டத்தரணி ஆஜராகியுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் கூறினர். இதற்கமைய இவ்வாறான குற்ற சம்பவங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். கடவத்தை பகுதியில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி தடுப்பு காவல் உத்தரவுக்கமைய 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். கொலையை மேற்கொண்ட துப்பாக்கிதாரி நீதிமன்ற வளாகத்தில் பிரவேசிப்பதற்காக சட்டத்தரணிகள் அணியும் 2 படிகளையும் வழங்கியமை, ரிவால்வரை ரகசியமாக மறைத்து வைப்பதற்கு குற்றவியல் வழக்கு சட்டக்கோவை உள்ளிட்ட கட்டளை சட்டங்களுடனான 2 புத்தகங்களை குறித்த சட்டத்தரணி வழங்கியுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கல்கிசை நீதிமன்றத்தின் வழக்கு சான்று பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்ட அறையிலிருந்து கைத்துப்பாக்கியை திருடி கைது செய்த தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்களம் ஒன்றில் உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் ஆராய்வதற்காக விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. வெலிகடை சிறைச்சாலை கைதியொருவர் கல்கிசை நீதிமன்ற வழக்கு சான்று பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்ட அறையிலிருந்து கைத்துப்பாக்கியை நேற்று திருடியிருந்தார். துப்புரவு பணிகளுக்காக கல்கிசை நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்த கைதியை திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தார். துப்புரவு பணிகளின் நிறைவில் கைதியினால் துப்பாக்கி திருடப்பட்ட பின்னர் அவர் மீண்டும் சிறைச்சாலை பஸ்ஸில் ஏறியதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த கைத்துப்பாக்கி சூட்சுமமான முறையில் உடலில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. செக்கஸ்லோவேக்கியாவில் தயாரிக்கப்பட்ட 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியை குறித்த கைதியினால் திருடப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தமது கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை பாராளுமன்றத்துக்கு அழைக்குமாறு எதிர்க்கட்சியால் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சியினால் கடந்த திங்கட்கிழமை இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டதாக சபாநாயகர் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஆராய்வதற்காக குறித்த கோரிக்கையை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இன்று நடைபெற்ற முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு ஜனாதிபதி உரையாற்றினார்.
දශක ගණනාවක් ක්‍රමිකව වර්ධනය වූ මේ අභියෝගය.
பல வருடங்களாக படிப்படியாக உருவான இந்த சவால் சமூகத்தை அழிவுக்கு இட்டுச் செல்லும் நிலைமையை தோற்றுவித்துள்ளது. ஒரு விடயத்தை கூற விரும்புகிறேன். நானும் எமது அரசாங்கமும் போதைப் பொருளுடன் மோத தீர்மானித்துள்ளோம். எமது நாட்டில் சிறைச்சாலையில் உள்ள 64 வீதமானோர் போதைப் பொருள் குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள். 18 வயதிற்கும் 26 வயதிற்கும் இடைப்பட்ட இளையோர் இந்த பேரழிவை அதிகம் எதிர்கொள்கின்றனர். கிராமங்களிலும் போதைப்பொருள் பாவனை வியாபித்துள்ளது. எமது நாட்டில் பல வீதி விபத்துக்களும் போதைப் பொருளினாலேயே சம்பவிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. எமது நாட்டில் பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிராக நடத்தப்படும் துன்புறுத்தல்களில் மிகப்பெரிய பங்கு போதைப் பொருளுக்கு இருக்கின்றது. பொதுவெளியில் வீதியில் பாலியல் சேட்டைகள் செய்யப்படுகிறது. அதேபோன்று நாட்டின் பொருளாதாரமும் பாரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. கட்டுநாயக்கு முதல் கொழும்புக்கு வருவதற்கு அதிவேக வீதி பயன்படுத்தப்படுகிறது. எனினும் அதிவேக வீதியில் இருள் மூழ்கியுள்ளது. அதற்கான காரணம் என்ன? அதிவேக வீதியில் இன்று போலீஸ் அதிரடி படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதற்கான காரணம் என்ன? அதிவேக வீதியில் உள்ள மின்சார வயர்கள் திருடப்படுகின்றன. யானை வேலியில் உள்ள பேட்டரிகளும் திருடப்படுகின்றன. பாலங்களில் உள்ள இரும்பு கம்பிகள் திருடப்படுகின்றன. முழு சமூகமும் இந்த பேரழிவை சந்தித்துள்ளது. எனவே சமூகத்தை சீர்படுத்துவதற்காகவும் சமூகத்தை பாதுகாப்பதற்காகவும் பெண்கள் மற்றும் சிறுவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் கட்டாயமாக இதனை தோற்கடிக்க வேண்டும். எனவே இந்த முயற்சியில் கட்டாயமாக வெற்றியீட்டுவோம். போதைப் பொருளை தோற்கடிப்போம். 800 தொடக்கம் 900 கிலோ போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படுகிறது. நாட்டிற்கு கொண்டு வரப்படும் அனைத்து போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்படுவதில்லை. கைது செய்யப்படுவோரின் எண்ணிக்கையை விடவும் போதைப் பொருளின் அளவு மிகப்பெரியதாகும். கருப்பு சந்தையை உருவாக்கும் பேரழிவாக போதைப் பொருள் மாறியுள்ளது. எனவே அவர்களுக்கு இடையில் சந்தையை பகிர்ந்து கொள்வதில் மோதல் ஏற்படுகிறது. அண்மை காலமாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அவற்றுக்கான உதாரணமாகும். ஒருவரின் போதைப் பொருள் கையிருப்பை இன்னும் ஒருவர் திருடுவதால் இந்த நிலைமை ஏற்படுகிறது. களுத்துறை அவருடையது, அதிலிருந்து வெளியில் வர முடியாது. அவர் களுத்துறையை எவருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டார். கம்பஹாவும் அவருடையது. அவர் தற்போது உள்ளே இருக்கிறார். பல்வேறு பகுதிகளில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகின்றது. போதைப் பொருளை மையமாக கொண்டே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகின்றன. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்காகவே அரச கட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. எனினும் இன்று என்ன நடந்துள்ளது?
தமது அதிகாரத்தினால் அவர்கள் அரச கட்டமைப்பை ஆக்கிரமித்துள்ளனர். அவர்களே துப்பாக்கிகளை விநியோகிக்கின்றனர். அவர்களே அனுமதி பத்திரத்துடன் துப்பாக்கிகளை இறக்குமதி செய்கின்றனர். அரசாங்கத்தில் உள்ள ஆயுதங்கள் அவர்களின் கரங்களுக்கு எவ்வாறு சென்றது? போலீஸ் அதிகாரி ஒருவர் தனது துப்பாக்கியை விற்பனை செய்து தப்பிச் செல்கிறார். திட்டமிடப்பட்ட குற்றங்களில் ஈடுபடுகின்ற குழுக்களிடமிருந்து அவர் நிதி பெறுகின்றார். நாம் மேற்கொண்டுள்ள பல விசாரணைகளில் ஏதேனும் ஒரு இடத்தில் அவர்களுடன் போலீசாருக்கு தொடர்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. போதைப் பொருளை ஒழிப்பதற்காக இராணுவத்தினரும் விமானப்படையினரும் கடற்படையினரும் போலீசாரும் பாரிய பிரயத்தனங்களை செய்கின்றனர். அவர்களின் நிதியையும் எமது பாதுகாப்பு படையினர் அரசுடைமையாக்கியுள்ளனர். எனினும் ஒரு சிலரின் செயற்பாடுகளால் மக்களின் பாதுகாப்புக்காக ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அரச கட்டமைப்பில் கருப்பு ராச்சியம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. நாட்டிற்கு ஏற்பட்டுள்ள பேரழிவை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
ඒ නිසා රාජ්‍ය ආරක්ෂාව, ජනතාවගේ ආරක්ෂාව, ඒ සඳහා ගොඩනගා තිබෙන ආයතන, ඒ ආයතන ඇතුලේ කළු රාජ්‍යයක් නිර්මාණය වෙමින් තිබෙනවා. බලයක් නිර්මාණය වෙමින් තිබෙනවා. මම තේරුම් ගන්න ඕන මේ රටේ ජනතාව මේ රටට වෙලා තියෙන විනාශය.
முழுநாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டு குழு உறுப்பினர் MMGBM Rashad இந்த நிகழ்வில் உரையாற்றினார்.
அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்று சொல்வார்கள். முழு நாடுமே ஒன்றாக சேர்ந்து எங்களது மொழி பேதங்கள், இன பேதங்கள், நிற பேதங்கள், அரசியல் பேதங்கள் மறந்து கைகோர்த்து ஒன்று சேர்ந்து வந்தால் நிச்சயம் நாங்கள் இதற்கு தீர்வு காணலாம். இந்த குறிப்பிட்ட செயல்பட்டு திட்டத்திலே சட்டத்தை அமுல்படுத்துவது மாத்திரமல்ல, இந்த குறிப்பிட்ட போதைப் பொருளுக்கு அடிமையாகி நோய்க்குட்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது தொடர்பாகவும் மிக அதிகமாக கதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய 25 மாவட்டங்களிலும் சிகிச்சை நிலையங்கள் அமைத்து அதற்கு மேலாக தேவைப்படும் போது விசேட சிகிச்சை நிலையங்கள் ஊடாக அவர்களுக்கு சிகிச்சை அளித்து சமூக வடு என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனையை தீர்த்து அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பது இந்த திட்டத்தின் நோக்கமாக இருக்கிறது.
2 மாதங்களுக்கு முன்னர் தேவேந்திரமுனை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சென்று விபத்துக்குள்ளான கேஷான் புத்தா எனும் நீண்ட நாள் மீன்பிடி படகிலிருந்த மீனவர்களை விரைவில் மீட்டுத் தருமாறு உறவினர்கள் கோரிக்கை முன்வைக்கின்றனர். இலங்கையின் தென்கிழக்கே சர்வதேச கடற்பரப்பில் விபத்துக்குள்ளான நீண்ட நாள் மீன்பிடி படகில் இருந்தவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காணாமற் போயுள்ளதாகவும் ஏனையவர்கள் இந்தோனேஷிய மீன்பிடி படகு மூலம் மீட்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படை தெரிவித்துள்ளது. மீட்கப்பட்டவர்களில் இலங்கை நோக்கி செல்லும் வணிக கப்பலுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர்களை இலங்கை கடற்படையின் சித்துரல கப்பல் அண்மித்துள்ளதாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார்.
கடந்த ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி மாத்தறை தேவேந்திரமுனை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து குறித்த மீன்பிடி படகு கடலுக்கு புறப்பட்டு சென்றுள்ளது.
குறித்த மீன்பிடி படகு மாலைத்தீவுக்கு அருகிலுள்ள சர்வதேச கடற்பரப்பில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. படகிலிருந்த எஞ்சிய மீனவர்கள் நால்வரும் இந்தோனேஷிய கடல் எல்லை வரை அழைத்து செல்லப்பட்டனர். நீண்ட நாள் மீன்பிடி படகு விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் அதிலிருந்த மீனவர் ஒருவர் காணாமல் போனதாக கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். மற்றொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாகவும் அவர் தெரிவித்தார். உயிரிழந்தவரின் சடலத்தை கடலில் கைவிட்டதாக உயிர் தப்பிய மீனவர்கள் தெரிவித்துள்ளதாக கடற்படை பேச்சாளர் கூறினார். இலங்கையின் தென்கிழக்கு கடற்பிராந்தியத்தின் சுமார் 350 கடல் மைல் தொலைவில் குறித்த மீன்பிடி படகு விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான கப்பலில் 6 மீனவர்கள் இருந்ததாக கடற்படையினர் தெரிவித்தனர். எஞ்சிய 4 மீனவர்களும் இந்தோனேஷிய மீன்பிடி படகு மூலம் மீட்கப்பட்டு அருகிலிருந்த மற்றொரு வணிக கப்பலுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கூறினார். குறித்த வணிக கப்பலை தற்போது கடற்படையினர் நெருங்கியுள்ளனர்.
சீனா மீதான வரிகளை குறைக்க நடவடிக்கை எடுப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை தென்கொரியாவில் சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இதனை கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கும் இடையிலான சந்திப்பு தென்கொரியாவின் பூசான் நகரில் இன்று நடைபெற்றது. இந்த சந்திப்பு பூசானில் உள்ள கிம்ஹே விமான நிலையத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் நடைபெற்றுள்ளது. கலந்துரையாடலின் இறுதியில் உரையாற்றிய அமெரிக்க ஜனாதிபதி சீனா மீது விதிக்கப்பட்ட வரிகள் குறைக்கப்படும் என அறிவித்தார். இதற்கான ஒப்பந்தங்கள் எதிர்காலத்தில் கைச்சாத்திடப்படும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் சீனா இது தொடர்பில் இன்னும் பதிலளிக்கவில்லை. இதனிடையே யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க மற்றும் சீன ஜனாதிபதிகள் இணைந்து பணியாற்றுவது தொடர்பிலும் கலந்துரையாடியுள்ளனர். தாய்வான் நெருக்கடி தொடர்பில் கலந்துரையாடப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே அமெரிக்காவும் தென்கொரியாவும் இரு நாடுகளுக்கும் விதிக்கப்பட்ட வரிகளின் வீதத்தை குறைத்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜே மியூங் இடையே நேற்று நடைபெற்ற இருதரப்பு சந்திப்பின் விளைவாக இந்த வரி குறைப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் விதிக்கப்பட்ட 25% வரி விகிதம் 15% குறைக்கப்படும். தென்கொரியா அமெரிக்காவில் 350 பில்லியன் டாலரை முதலீடு செய்ய ஒப்புக்கொண்டுள்ளது. இதில் 200 பில்லியன் டாலர் முதலீட்டுக்காகவும் கப்பல் கட்டுமானத்துக்காக 150 பில்லியன் டாலரும் ஒதுக்கப்பட உள்ளது. அமெரிக்க மற்றும் தென்கொரிய ஜனாதிபதிகளுக்கு இடையிலான சந்திப்பு நேற்று அந்நாட்டின் கியோன்ஜூவில் நடைபெற்றது. அமெரிக்க ஜனாதிபதி தனது ஆசிய சுற்றுப்பயணத்தின் மூன்றாவது இடமாக நேற்று தென்கொரியாவை வந்தடைந்தார். அங்கு அமெரிக்க ஜனாதிபதிக்கு தென்கொரியாவின் மிக உயரிய விருதான கிராண்ட் ஆர்டர் ஆஃப் முகும்பா விருது வழங்கப்பட்டது. தென்கொரியாவுக்கு வருவதற்கு முன்பு அவர் மலேசியா மற்றும் ஜப்பானுக்கு விஜயம் செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
2025ஆம் ஆண்டுக்கான மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இன்றைய போட்டியில் ஆஸ்திரேலியா இந்தியாவை எதிர்த்தாட உள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் தென்னாப்பிரிக்கா முதல் அணியாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. நேற்று நடைபெற்ற முதல் அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா 125 ஓட்டங்களால் அபார வெற்றி ஈட்டியது. முதலில் துடுப்பெடுத்தாடிய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி 50 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்புக்கு 319 ஓட்டங்களை குவித்தது. அணித்தலைவி ரவ்ரா வால்ரெட் 20 பவுண்டரிகள் 4 சிக்சர்களுடன் 143 பந்துகளில் அதிரடியாக 169 ஓட்டங்களை விளாசினார். வெற்றிலக்கை நோக்கி களமிறங்கிய முன்னாள் சாம்பியனான இங்கிலாந்து மகளிர் அணி 2 ஓட்டங்களை பெறுவதற்குள் முதல் 3 விக்கெட்டுகளை இழந்து தோல்வியின் பிடிக்குள் சிக்கியது. தென்னாப்பிரிக்காவின் அபார பந்து வீச்சினால் இங்கிலாந்து மகளிர் அணி 42.3 ஓவர்களில் 194 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது. போட்டியில் 125 ஓட்டங்களால் வெற்றியீட்டிய தென்னாப்பிரிக்க அணி மகளிர் உலக கிண்ணத்தில் முதல் தடவையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள தொடரின் இரண்டாவது அரையிறுதியில் நடப்பு சாம்பியனான ஆஸ்திரேலியா இந்தியாவை எதிர்த்தாடவுள்ளது. தொடரில் 7 போட்டிகளில் களமிறங்கிய 6 போட்டிகளிலும் ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெற்றது. ஒரு போட்டி மழையினால் கைவிடப்பட்ட நிலையில் தொடரில் தோல்வியை சந்திக்காது ஆஸ்திரேலியா அணி அரையிறுதிக்கு முன்னேறியது. ஆஸ்திரேலிய அணி 7 தடவைகள் உலக கிண்ணத்தை சுவீகரித்ததுடன் இந்திய அணி இதுவரை கிண்ணத்தை கைப்பற்றியதில்லை. மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் TV1 தொலைக்காட்சி ஊடாகவும் சிரசு TV.lk என்ற இணையதளத்திலும் நீங்கள் நேரலையில் பார்வையிட முடியும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.